துலாம் ராசிக்காரர்களுக்கான Rahu-Kethu Peyarchi Palangal. எதையும் எப்பொழுதும் சீர்தூக்கி பார்த்து செயல்படும் துலாம் ராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயமானாலும் சரி, அதில் எது உண்மை எது பொய் என்று தீர யோசித்து விசாரித்து தான் பின்னர் நம்புவீர்கள். ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பெயர்ச்சியாகும் Rahu-Kethu பெயர்ச்சியில் உங்களுக்கு ராகு பகவான் பத்தில் வரப்போகிறார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். இனி பணவரவிற்கு உங்களுக்கு பஞ்சமே ஏற்படாது. பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகும் இந்த ராகு கேதுக்கள் புதிய பாதையை உங்களுக்கு புலப்படுத்தும். அதிக நற்பலன்களை அள்ளி கொடுக்கும். விதிப்படியே நடக்கும் என்று வீட்டில் அடைந்து கிடந்தவர்கள் கூட இனி பரபரப்பாக செயல்பட்டு பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளப் போகிறீர்கள். இந்த பாம்புகளின் கிரக பயிற்சி பல வழிகளிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கப் போகிறது. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவை தொடக்கத்தில் குரு பார்க்க போகிறார். செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு மேல் உங்கள் ராசியிலேயே குரு சஞ்சரிக்கப் போகிறார். குரு உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுபக்கிரகம் என்பதால் இடையிடையே நன்மைகளையும் செய்ய தவறமாட்டார். குரு பெயர்ச்சியின் விளைவாக ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்கள் புனிதமடைய போகின்றன. பிள்ளைகளாலும் இல்லத்தில் உள்ளவர்களாலும் பெரிய அளவில் நன்மைகள் நடைபெறும். டிசம்பர் மாதத்தில் சனியும் பெயர்ச்சியாக போகிறது. ஏழரை சனி விலகுவதால் வாழ்வில் இனி வசந்தம்தான். வாய்ப்புகள் தானே உங்களை தேடி வரும் நேரம் இது. இந்த மூன்று கிரகங்களின் பெயர்ச்சியும் இனிய பலன்களையே உங்களுக்கு வழங்கப் போகிறது. இருப்பினும் பத்தாம் இடத்து ராகுவால் முத்தான பலன் கிடைக்கவும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கவும், சுகஸ்தான கேதுவால் ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகளில் இருந்து விடுபடவும் நாகசாந்தி பரிகாரங்களை அனுகூலமான நாட்களில் சிறப்பு ஸ்தலங்களுக்கு சென்று செய்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இதுவரை உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு ராகு பகவான் இருந்தார். இப்பொழுது அவர் பத்தாம் இடத்திற்கு மாறுகிறார். தொழில் ஸ்தானம் வலிமையடையும். எனவே தொழில் தொடங்க ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் கைகூடி வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களில் சிலர் விருப்ப ஓய்வு பெற்று சுய தொழில் செய்ய முன்வருவீர்கள். பத்திலே அரவு நின்றால் பணி சுமை அதிகரிக்குமாம், முத்தான தொழிலும் வாய்க்குமாம், முன்னேற்றம் வந்து சேருமாம் என்று ஜோதிட பாடல் கூறுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ராகுவால் பலவித நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரப்போகின்றது. இனி கவலை என்ற மூன்றெழுத்து உங்கள் அகராதியிலிருந்து விலகிவிடும். நல்லவர்களின் தொடர்பால் நலம் காண்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும்.
புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து காரியங்களை நன்கு முடித்து கொடுப்பார்கள். தொழில் வளர்ச்சி அமோகமாக அமையும். பொருளாதார நிலை உயரும் என்பதால் அதன் மூலமாக இடம் பூமி வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் கூடும் காலம் இது. அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதிகார பதவியில் உள்ளவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். மூடி கிடந்த தொழிலுக்கு திறப்பு விழா நடத்தி மீண்டும் புதிதாக ஆரம்பிப்பீர்கள். அதனால் பலவிதமான யோகங்களும் உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகம் சம்பந்தமாக முயற்சி செய்தவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய நேரம் இது. ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் வாய்க்கும். சம்பள உயர்வு வரவில்லையே என்று சங்கடப்பட்டவர்களுக்கெல்லாம் சந்தோஷ தகவல்கள் வந்து சேரும். செயல்ஸ்தானத்தில் பாம்பு கிரகங்கள் சஞ்சரிக்கும் பொழுது செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும் என்பது பொது விதி. வியாபார முன்னேற்றம் கருதியும் புதிதாக தொடங்கும் தொழிலுக்கு மூலதனமாகவும் பெற்றோர்களிடமிருந்து ஒரு தொகை கூட உங்களுக்கு கிடைக்கலாம். குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் ஒரு சிலருக்கு குடும்ப தொழிலையே கவனிக்கும் வாய்ப்பு உருவாகும். குடும்பத்தினர்களின் பொருளாதார தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வீர்கள். பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கும் வழிவகுத்து கொடுப்பீர்கள். வீடு, பயிர், நிலம், தோட்டம் வாங்கி அதை பராமரிக்கும் யோகம் ஒரு சிலருக்கு வந்து சேரும். பத்தில் ராகு வரும்பொழுது பணி சுமைகள் அதிகரிக்கும் என்பது விதி. பலவிதமான பணியாளர்களை வைத்து வேலையை வாங்கும் யோகம் உருவாகும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அந்த அடிப்படையில் பெரிய தொழிற்சாலைகள் நடத்தும் வாய்ப்பு அல்லது கல்வி நிலையங்கள், பொருள் உற்பத்தி நிலையம் போன்றவற்றை ஏற்படுத்தி அதை மேற்பார்வையிடும் யோகம் வந்து சேரும். சுகஸ்தானம் என்று வர்ணிக்கப்படும் நாலாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பது அவ்வளவு நல்லதல்ல. ஆரோக்கிய தொல்லை அடிக்கடி ஏற்படும். இருப்பினும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஓரளவு மருத்துவ செலவுகள் குறையும். கேதுவின் சஞ்சாரத்தால் வீண் விரயம் ஏற்படாமல் இருக்க இல்லம் கட்டி குடியேறுவது, பிள்ளைகளின் திருமணம், பெற்றோர்களின் மணிவிழா போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்துவீர்கள். தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை. உறவினர்களுக்கு நீங்கள் நன்மை செய்தாலும் அது தீமையாகவே தெரியும். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றும் வைத்து பேசுபவர்களை நீங்கள் இனம் கண்டு கொள்வது நல்லது. சொந்த பந்தங்களின் பகையை வளர விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். பட்டப்படிப்பை முடித்த பிள்ளைகள் பட்ட மேற்படிப்பு படிக்க வெளிநாடு செல்ல வேண்டும் என்று விரும்பினால் அதற்கு உதவித்தொகை கிடைக்கும். ஞானக்காரகன் கேது ஆன்மீகத்தில் நாட்டத்தை செலுத்தும். ஆலய திருப்பணிகளுக்கு செலவிடுவீர்கள். உங்கள் முன்னோர் கட்டிய கோவிலை பராமரிக்க செலவிடுவீர்கள். பாதியில் நின்ற வீடு கட்டும் பணியை மீண்டும் தொடங்குவீர்கள். அசைய சொத்துக்கள் வாங்குவதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும் நேரம் இது. அருளாளர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். பொது ஜன தொடர்பு நன்மை தரும். இல்லம் கட்டி குடியேறும் அமைப்பு கூட இனிதே நடைபெறலாம்.
Thulam Rasi யில் பிறந்த பெண்களுக்கு நன்மைகள் நடைபெறும் நேரம் இது. ஆடை ஆபரணங்கள் ஆசை தீர வாங்கி அணியும் வாய்ப்பு கிட்டும். ஆரோக்கியம் சீராகும். தாய் வழி ஆதரவு கொஞ்சம் குறையலாம். உடன்பிறப்புகளில் ஒரு சிலர் மட்டும் உங்களோடு இணைந்து செயல்படுவர். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் அதில் உயர்வு ஏற்பட்டு கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். வீடு வாங்கும் யோகம் உண்டு. மற்றவர்களுக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையும் வந்து சேரும். பணியில் இருப்பவர்கள் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. சுகஸ்தான கேதுவால் உடல் ஆரோக்கியம் அடிக்கடி சீர்கெடலாம். எனவே நாகசாந்தி பரிகாரங்களை செய்து நல்ல வாய்ப்புகளை வரவழைத்துக் கொள்ளுங்கள். பத்தாம் இடத்து கேதுவால் பண தேவைகள் பூர்த்தியாகவும் தொழில் வளர்ச்சி கூடவும், சுகஸ்தான கேதுவால் சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து சேரவும் பாம்பு கிரகத்துக்குரிய சிறப்பு வழிபாடுகளை அனுகூல நாளில் செய்வதோடு வெள்ளிக்கிழமை தோறும் லக்ஷ்மியை வழிபடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இனி ராகு பகவானால் உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் ஏற்படும் என்று பார்ப்போம். இக்காலத்தில் சுப விரயங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு தேவை. உத்தியோகத்தில் நிர்வாகத்தினரின் வழிகாட்டுதலை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. இல்லையேல் திடீர் மாற்றங்கள் உருவாகலாம். பதவி உயர்விற்கு உங்கள் பெயர் பரிசீலிக்கப்படும். தந்தை வழி அன்பிற்கு பாத்திரமாகி நலம் காண்பீர்கள். புதன் பனிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக இருப்பதால் உங்களுக்கான பயணங்கள் அதிகரிக்கும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் கூட உண்டாகும். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்குவீர்கள். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாய்ப்பும் ஒரு சிலருக்கு கைக்கூடி வரும். தொழில் சீராக நடைபெறும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். உங்களின் திறமை பளிச்சிடும் நேரம் இது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகலாம். உடன்பிறப்புகளின் பகை அதிகரிக்கும். எதிரிகளின் பலமும் கூடும். இந்த நேரத்தில் மிகவும் விழிப்புணர்ச்சியோடு இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இனி கேதுவால் ஏற்பட போகும் பலாபலன்களை பார்ப்போம். இந்த காலம் ஒரு பொற்காலமாகவே உங்களுக்கு தெரிகிறது. எதிர்பாராத தொகையும் கைக்கு வந்து சேரும். இயற்கையாக தொழிலிலும் நல்ல லாபம் வந்து சேரும். சொத்துக்கள் வாங்குவதில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். சொந்த பந்தங்களுக்கு உதவி செய்வீர்கள். மருத்துவ செலவுகள் குறையலாம். உற்சாகமும் தெம்பும் உடலில் குடிகொள்ளும். இது போன்ற காலங்களில் செவ்வாய்க்கிழமை தோறும் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொழில் வளர்ச்சி மேலோங்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வீர்கள். கடன் பிரச்சனைகள் தீரும். கண்ணியமிக்க மனிதர்கள் நீங்கள் எண்ணிய காரியத்தை எளிதில் உங்களுக்கு முடித்து கொடுப்பார்கள்.
விழிப்புணர்ச்சி அதிகம் தேவைப்படும் நேரம் இது. வீடு மாற்றங்களும் நாடு மாற்றங்களும் உருவாகலாம். உடல் உபாதைகள் அதிகரிக்கும். பல பணிகள் பாதியிலேயே நிற்கலாம். மூத்த சகோதரர்களால் முன்னேற்றத்தில் பாதிப்புகள் ஏற்படாமல் அனுசரித்து செல்வது நல்லது. ஆக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த Rahu-Kethu பெயர்ச்சியை பொறுத்தமட்டில் அவர்களுக்கு உயர்வான பல விஷயங்கள் நடந்தாலும் அவ்வப்பொழுது சிறு சிறு குறைபாடுகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் அவற்றையெல்லாம் நீங்கள் முறியடித்து வெற்றி பெறுவீர்கள். உங்கள் உடல் நலத்தில் மட்டும் சிறிது அக்கறையுடன் எப்பொழுதும் நடந்து கொள்ளுங்கள். உங்களை அது வெற்றிக்கான பாதையில் சோர்வில்லாமல் அழைத்து செல்லும்.